வெளிநாட்டு காதல் ஜோடிக்கு சீர்காழியில் இந்து முறைப்படி திருமணம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த சித்தர்புரத்தில் 18 சித்தர்கள் அருள்பாலிக்கும் மிக பிரசித்தி பெற்ற ஒளிலாயம் சித்தர் பீடம் அமைந்துள்ளது. இப்பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திர சுவாமிகளால் இந்த சித்தர் பீடம் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த ஒளிலாயம் சித்தர் பீடத்தில் 18 சித்தர்களும் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றனர். 18 படிகள் கொண்ட விநாயகர் சன்னதியுடன் கூடிய மகாலிங்கமும் இங்கு அமைந்துள்ளது. பல்வேறு சிறப்பு மிக்க சித்தர் பீடத்தில் பௌர்ணமி தோறும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். மேலும் இங்கு தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் சீனா, ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்தி செல்வது வழக்கம். சிறப்புகள் மிக்க காரைமேடு சித்தர் பீடத்தில் தைவான் நாட்டைச் சேர்ந்த யோங்சன் என்ற ஆராய்ச்சியாளரும் ருச்சன் ஆசிரியர் இருவரும் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். முன்னதாக இருவரும் காதலித்து வந்த நிலையில் தைவான் நாட்டில் திருமணம் செய்து கொண்டனர். தொடர்ந்து இந்தியாவில் வந்து முறைப்படி திருமணம் செய்து கொள்ள இருவரும் விரும்பியுள்ளனர். இதனை அடுத்து தமிழ்நாடு வந்துள்ள இருவரும் தமிழ் முறைப்படி நாடி செல்வம் முத்துக்குமரன், நாடி செந்தமிழ் செல்வன் ஆகியோர் ஏற்பாட்டில் ஒளிலாயத்தில் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பாத பூஜை செய்து திருமணம் செய்து கொண்டனர்.
தொட்டு கும்பிட்டோன்னு ஆசீர்வாதம். தொட்டு கும்பிடுங்க ஐயா, தொட்டு கும்பிடுங்க. ஐயா பிளஸ்ஸிங் பண்ணுங்க. அப்படியே மூடிங்க ஐயா, மூடிண்டு அப்படியே சொல்லுங்க. எல்லா ஜாஹா எல்லா தீர்ச்சுகோதி அதுல சேருங்க ஐயா. ஓம் ஆதித்யானாம் தூபதத்ரூபம் ஐயா.
எங்க வரணும்?
Hey, please come.